தற்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குபேரயோகம் ராஜயோகம் என்ற அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக உச்சம் பெற்ற நிலையில் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார். தற்போது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் விரைவில் பயணிக்க இருக்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கலைத்துறை, அரசியல் துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம், தொழில்துறை, விளையாட்டுத்துறை என எப்பேற்பட்ட துறையாக இருந்தாலும் அவற்றில் கண்டிப்பாகவே உங்களுடைய திறமைகளுக்கான அங்கீகாரம் உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பால் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு கண்டிப்பாக பாராட்டுகளும் பதக்கங்களும் கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகளும் விருதுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் புத்துணர்ச்சியுடன் தைரியத்துடன் விவேகத்துடன் துரிதமாக அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி நகரக்கூடிய விதத்தில் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் அதீதமான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிசயம் ஒன்று நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல தரமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் மற்றும் வியாபாரம் தற்போது லாபகரமாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட இதுவரையில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மேலும் பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். பூமாதேவியின் அருளாசிகளை முழுவதுமாக பெற்ற பூமிகாரகன் மங்களகாரகன் சகோதரகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி தருவாயில் பயணித்துக் கொண்டு விரைவில் ராசிக்கும் மூன்றாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய செவ்வாய்க்கு வலிமை வாய்ந்த இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சுபவிசேஷ நிகழ்வுகளை நீங்கள் ஆசைப்பட்டபடியே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடியே நன்கு திட்டமிட்டு எளிதாக இனிதாக செய்து முடிப்பதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நிகழ்வுகள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிகழ்கிறது. 9 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார இருப்பை பார்க்கின்றபோது பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சுபபலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த காலகட்டங்களில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் ராகு சனி கேது சுக்கிரன் போன்ற கிரகங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இருப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனை நட்புகிரகமாக கருதக்கூடிய மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் இந்த தருணத்தில் 11ஆம் இடமான லாபஸ்தானம் 12ஆம் இடமான விரயஸ்தானம் ஜென்மராசி என தொடர்ந்து பல்வேறு ராசிகளில் பயணித்து உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற யோகங்களை வாரி வழங்குகிறார். அது மட்டுமில்லாமல் 26ஆம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுவது மட்டுமில்லாமல் இந்த தருணங்களில் உங்களுக்கு ஆட்சிபலத்துடனும் உச்சபலத்துடனும் சந்திரன் பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கெட்டவைகள் அனைத்தும் உங்களை விட்டு பறந்து ஓடும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் அதிவிரைவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாற்றி அமைக்கிறார். சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கான பலன்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். இரட்டிப்பு தன்மையோடு சனி பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான குபேரயோகம் ராஜயோகம் கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் லக்ஷ்மியோகம் என்று சொல்லக்கூடிய யோகமும் கிடைக்கிறது. அதாவது இந்த தருணத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் ராகு குருவின் பார்வையோடு பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் மற்ற எல்லா கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை விட 10-15 மடங்கு அதிக அளவில் ராகு உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கேது வெற்றி சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களில் ராகு பலமாக இருக்கும்போது கேது கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய விதத்திலும் கேது நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நேரத்தில் ராகு கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய விதத்திலும் பொதுவாக பயணிப்பது வழக்கம். ஆனால் இந்த காலகட்டத்தில் ராகுவும் கேதுவும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. மற்ற ராசிக்காரர்கள் எவருக்கும் இல்லாத இந்த அருமையான யோக காலத்தால் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாகவே பன்மடங்கு அதிக அளவில் குபேரயோகம் ராஜயோகம் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக உங்களுடைய தனிதிறமைகளை முழுவதுமாக வெளிக்கொண்டு வருவதற்கான ஆற்றல்கள் கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு தக்க தருணத்தில் பக்கபலமாக அமையும். மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்களும் சிரமங்களும் சங்கடங்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளை எளிதாக கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். ராகுகேதுக்களின் அமைப்பால் கேட்ட இடத்தில் சலுகைகளை நீங்கள் ஆசைப்பட்டபடியே இனிதாக நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறையில் கூட்டாக செயல்பட்டாலும் தனித்து செயல்பட்டாலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உள்ளது. லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் அபிவிருத்திகளை நிறைந்து சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான அற்புதமான காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை ராகு சனி கேது போன்ற கிரகங்கள் தெளிவுபடுத்துகின்றன. நவகிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் 9 கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகம் என்று திகழக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு தன்னுடைய பார்வைகளால் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தையும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய உடலில் இருந்து கொண்டிருக்கின்ற நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ரத்தம் சார்ந்த பிரச்சினைகள், ஹீமோகுளோபின் பிரச்சனைகள், பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் போன்ற மேலும் பல சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் உங்களை விட்டு பறந்து ஓடும். குருவின் சுபபார்வைகள் காரணமாக குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி இனிமை ஏற்படும். மேலும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். கூட்டாளிகளால் அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை தந்தை வழி உறவுகளால் இருந்து வந்த சிரமங்கள் உங்களை விட்டு விலகும். அவர்களால் ஆதாயங்கள் உண்டு. பூர்வ புண்ணியத்தால் கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் இந்த தருணத்தில் நிறைந்து உண்டு. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனும் பயணித்துக் கொண்டு புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார்கள்.
சூரியனுக்கும் புதனுக்கும் 12ஆம் இடம் என்பது சாதகமற்ற இடமாக கருதப்பட்டாலும் இவர்கள் இணைந்து ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்யோகத்தின் காரணமாக நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெள்ளத்தெளிவாக துல்லியமாக உறுதி செய்கிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய செலவு ஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்யோகம் ஏற்படுவதன் காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் குறைந்து மனதில் மகிழ்ச்சி ஆனந்தம் அதிகரிக்கும். எனவே இந்த தருணங்களில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளை புத்துணர்ச்சியோடு சுறுசுறுப்பாக கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்கோபம் உணர்ச்சிவசப்படுதல் பொறுமையின்மை போன்றவற்றை மாற்றி நிதானத்துடனும் செம்மையாகவும் கனக்கச்சிதமாகவும் மிகச் சிறப்பாகவும் எல்லாவிதமான பணிகளையும் கையாண்டு அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களையும் ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் இந்த சூரிய புதாதிபத்யோகம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. சூரியன் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் வீண் மருத்துவச் செலவுகள் பணிச்சுமைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்று உருவாகக்கூடிய சூரிய புதாதிபக்தி யோகத்தின் காரணமாக இவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் உங்களுக்கு தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டுமில்லாமல் புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் எல்லாவிதமான பணிகளையும் நன்கு சிந்தித்து அறிவுகூர்மையோடு புத்தித்தெளிவோடு மதிநுட்பத்துடன் நீங்கள் கையாளபோவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடுகளை செய்து சேமித்து வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடும்போது சூரிய புதாதிபத்தி யோகத்தின் காரணமாக அபரிவிதமான வெற்றி யோகங்கள் நிறைந்து உண்டு.